Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பரிசு எண்பது லட்சம் மற்றும் இரண்டாம் பரிசு பத்து லட்சம் எந்த ஏஜென்சி வின் பண்ணிக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம்.
അവസാനത്തെ
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ் எண்பது லட்சத்தை எந்த டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக் தான் வின் பண்ணியிருக்கு. பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்டில் அதூர் தான் வின், அதூருங்கிற ஏரியாவில் ஜெயக்குமார் lottery ஏஜென்சி இவங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஐம்பது லட்சத்தை வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா P B nine one nine double two three, P B ஒம்பது ஒன்று ஒம்பது ரெண்டு ரெண்டு மூணு. அடுத்து செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சத்தை வின் பண்ணது எந்த ஏஜென்சி, எந்த இது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு. எப்பவும் போல் பாலக்காடு. டெய்லி ஒரு பாலக்காடு விழுந்துட்டே தான் இருக்குது. நேற்று ரெண்டுமே பாலக்காடு, முந்தானத்து ஒரு பாலக்காடு, இன்றைக்கி ஒரு பாலக்காடு. பாலக்காடு மட்டுமே இந்த மாதத்தில் அதிகமாக விழுந்ததில் பார்த்தீங்கன்னா பாலக்காடுக்கு தான் first first chance. Second prize பத்து லட்சத்தை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா கணபதி lottery ஏஜென்சி வேலந்தவளம். வேலந்தவளம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போனீங்கன்னா எட்டிமடையிலேருந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடல வேலந்தவளம். அங்கே ஸ்ரீ கணபதி lottery ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சத்தை. ச வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா P J seven two five double one nine, P J ஏழு ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்று ஒம்பது. இந்த நம்பர் தான் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு பத்து லட்சத்தை. அடுத்தது ஒரு லட்சத்தை வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா சித்தூர், அதே சித்தூர் பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான், சாரி மணந்தவாடி வயநாட்டில் இருக்கிறது. அப்புறம் அலப்பி டி டிஸ்ட்ரிக்டில் செர்தலா இந்த ஏரியா ச ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து திருச்சூர் பக்கத்தில் இருக்கிற இரிஞ்சாலகுடா, புனலூர், கண்ணூர், கோட்டயம், திருச்சூர். திருச்சூர் மட்டும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஒரு லட்சம் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது பத்தனம்திட்டா ஒரு லட்சத்துக்கான ப்ரைஸ் மறுபடியும் வின் பண்ணியிருக்கு. அடுத்து கோட்டயம், வடகரா இந்த ஏரியாலாம் வின் பண்ணி, நெய்யாட்டிங்கரா நெய்யாட்டிங்கரா திருவனந்தபுரம் இந்த ஏரியாலாம் ஒரு லட்சத்து வின் பண்ணியிருக்கு. இப்போ ஏ ஏன் எதனால இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸு பத்தனம்திட்டா வின் பண்ணியிருக்கு? ரெகுலராக பத்தனம் ரெகுலராக பத்தனம்திட்டா ப்ளஸ் இது பாலக்காடு ஏன் வின் பண்ணுது அப்படின்னா பாலக்காட்டில் வந்து சீட்டு எடுக்கிறவங்களும் அதிகம், சீட்டு சேல்ஸும் அதிகம், அதிகமாக ஆர்டர் போட்டு வாங்கி வைக்கிறது இவங்க தான். அதனால் எப்படி இருந்தாலும் ப குழுக்கள் நம்பரில் பாலக்காடு வரக்கு நிறையா நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. பத்தனம்திட்டா ஏன் வரும் அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லாம் சபரிமலை சீசன் அப்படிங்கிறதுனால சபரி சபரிமலை சீசனுங்கன்னா பத்தனம்திட்டாவில் பார்த்தீங்கன்னா lottery சேல்ஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக lottery சேல்ஸுக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால தான் பத்தனம்திட்டா விழுந்திருக்கு இந்த டைமு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இந்த time new year Xmas bumper எங்கே விழுகுன்னு கேட்டிருந்தாங்க. அது வீடியோ நான் முதல்ல போட்டிருந்தேன். பத்தனம்திட்டா தான் விழுகு, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அது பிஸ்னஸாக பார்த்தாலும் சரி இப்படித்தான் இங்கே தான் விழுகு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சேல்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இயர் இந்த XMAS NEW YEAR BUMPER Pathanamthitta மற்றும் பாலக்காடில் தான் சேல்ஸ் ticket டுக்கு அதிகமாக வாங்கி வச்சுருப்பாங்க. சேல்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால தான் இங்கே விழுகிற சான்ஸ் அதிகங்கிறேன். அடுத்த வீடியோவில் வேறு எங்கே வேறு எங்கே எந்த ஏஜென்சி வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.